வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து வடக்கு ஒடிசா மேற்கு வங்க பகுதியிலே நீடித்துக் கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக ஒடிசாவின் தெற்கு பகுதிக்கு வந்து ஆந்திர பிரதேச கரையை கடக்கும் ஒரு தாழ்வு மண்டலமாக ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிராவின் மும்பை தலைநகர் பகுதிக்கு விசாகப்பட்டினம், ஹைதராபாத், விஜயவாடாவிற்கெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திவிட்டு மும்பைக்கும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திவிட்டு குஜராத்திற்கு போகும். இதுல எந்த மாற்றமும் இல்லை. தென்மேற்கு பருவமழை கேரளாவிலே தொடங்கி தீவிரமாகி இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில அப்பாச்சி கொன்றமத்தில சாரல் தொடங்கி இருக்கு. நீலகிரி வால்பாறையில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கு. தமிழ்நாட்டில் வெப்பசலன மழை, அதாவது வடக்கு ஒடிசா பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினாலே வெப்பசலன மழை தொடர்கிறது. இருபத்தி ஆறாம் தேதி தான் இந்த நிகழ்வு ஆந்திர பிரதேச கரையை கடக்கும். ஆக அது வரைக்கும் இந்த வெப்பசலன மழைப்பொழிவு தமிழ்நாட்டிலே தொடரும். இன்றைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே நல்ல மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் கனமழை பொழிந்திருக்கு. நாளை பட்டியலில் முதலிடத்தை பிடிக்கலாம். அதாவது ஓரளவிற்கு கனமழை பொழிவை கொடுத்திருக்கிற ராமநாதபுரம் மாவட்டம். இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா துவரங்குறிச்சி, திருச்சி மாவட்ட தெற்கு பகுதி, மதுரை மாவட்ட எல்லையோர பகுதி துவரங்குறிச்சியில மழைப்பொழிவு தொடங்கி இருக்கு. ஏற்கனவே துவரங்குறிச்சிக்கு மேற்கே உருவான மழை, அதாவது அய்யலூர் விஎஸ்கே வலசை பகுதியில் உருவான மழை தான் தற்பொழுது துவரங்குறிச்சிக்கு வந்திருக்கு. அந்த துவரங்குறிச்சிக்கு வருவதற்கு முன்பு அந்த அய்யலூருக்கும் துவரங்குறிச்சிக்கும் இடைப்பட்ட பகுதிக்கு கனமழை பொழிவு கொடுத்து விட்டு தான் வந்திருக்கு. இப்போ இந்த மழைப்பொழிவு நேரடியாக இது துவரங்குறிச்சி வழியாக புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்ட எல்லை பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது காரையூர், பொன்னமராவதி, அப்படியே பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை, திருமயம், அரிமளம், ஆலங்குடி, இந்த கீரமங்கலம் இந்த பகுதியை நோக்கி இந்த மழைப்பொழிவு தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ராமநாதபுரத்தில் தொடங்கிய மழை தொடர்ந்து கொண்டு தான் இருக்கு. ஏற்கனவே காரைக்குடியை ஒட்டி மழை தான். அதே போல ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி, ராமநாதபுரம் இங்கெல்லாம் நல்ல மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. இன்னமும் தொடர்கிறது அந்த மழைப்பொழிவு. அது இல்லாமல் வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் ஆங்காங்கே மழை, ஈரோடு மாவட்டத்திலையும் தொடங்கியிருக்கு, ஆங்காங்கே தொடங்கியிருக்கு, வடகடலோரம் தொடங்கியிருக்கு. இன்றைக்கு வரக்கூடிய மணி நேரங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இருபத்தி ஆறாம் தேதி வரை மழை இருக்கு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒதுக்கினாலும் நள்ளிரவோ அதிகாலையோ வரும். இன்றைக்கு ஒதுக்கினால் நாளை இருபத்தி நான்காம் தேதி, மறுதினம் இருபத்தி ஐந்தாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி மூன்று நாளும் நல்ல மழை இருக்கு. இன்றைக்கு எங்கெல்லாம் மழை எதிர்பார்க்கப்படுகிறதுனா டெல்டாவிற்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ இந்த பொன்னமராவதி பகுதியில் துவரங்குறிச்சி பகுதி வழியாக பொன்னமராவதி வழியாக வரக்கூடிய மழை டெல்டா மாவட்டங்களுக்கு இரவு வரும். டெல்டாவில் பொழிந்த பிறகு பிறகு எங்கே போகும்னு பார்த்தீங்கன்னா டெல்டாவில் கொஞ்ச நேரம், அதாவது ஒரு கனமழை இல்லைன்னா கூட மிதமான மழை பொழிவை கொடுத்துட்டு புதுச்சேரி மற்றும் கடலூர், விழுப்புரம் மாவட்டத்துக்கு போய் கனமழை பொழிவை கொடுக்கும். புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம் மாவட்டத்திற்கு இந்த மழைப்பொழிவு நள்ளிரவிலே போய் பிறகு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்துக்கு கொடுக்கும். அதிகாலையில் கடலோரம் கொடுக்கும். நாளை புதன்கிழமை இருபத்தி நாலாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலையில் மழைப்பொழிவு கொஞ்சம் தீவிரமடையுது. நீலகிரி, வால்பாறை மற்றும் கணவாய் நுழைவாயில் பகுதி மற்றும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் நாளை இருபத்தி நாலாம் தேதியும் டெல்டா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழை இருக்குது. இருபத்தி நாலாம் தேதி மாலை இரவு டெல்டாவிற்கு உண்டு, ராமநாதபுரம், புதுக்கோட்டை எல்லாம் உண்டு. இருபத்தி ஐந்தாம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் கொடுக்கும். இருபத்தஞ்சாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதியும் டெல்டாவிற்கு உண்டு, வடகடலோரம் உண்டு, வட உள் மாவட்டங்கள் உண்டு, எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. இந்த தென் மாவட்டங்களுக்கு தவிர, தென் மாவட்டம்னா விருதுநகருக்கு தெற்கே தவிர, ராமநாதபுரத்துக்கு தெற்கே தவிர. அதனால தென் மாவட்டத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும், விருதுநகர் மேற்கு ஓரம் இருக்கும் மலையில். அதே போல் தேனி மாவட்டம் இருக்கும். மதுரை மாவட்டத்திலிருந்து விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதி, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் மதுரையிலிருந்து வடக்கே திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதி இங்கெல்லாம் மழை இருக்கும். பாலக்காட்டு கணவாயில் நுழைவாயில் இருக்கும், அப்பாச்சி கொண்ட பகுதி முக்கோணம் வரைக்கும். அதே போல் நம்ம ஏற்கனவே சொன்னதான் நீலகிரி, வால்பாறை, அப்படியே பார்த்திங்கன்னா சிறுவாணி பகுதி, மருதமலை பகுதி, அந்த கேரள எல்லையோர பகுதிகளில் மழை இருக்கும். நீலகிரியில் கனமழை இருக்கும். வயநாடு குடகெல்லாம் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இருபத்தி அஞ்சாம் தேதி கனமழை இருக்குது டெல்டாவிற்கு. டெல்டா மட்டும் இல்லைங்க, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், கையில் மயிலாடுதுறை, காரைக்கால், புதுக்கோட்டை, திருச்சி மற்றும் அரியலூர், பெரம்பலூர், வடக்கே பகுதி நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இத்தனை மாவட்டங்களுக்கு உண்டு இருபத்தஞ்சாம் தேதி. இருபத்தி ஆறாம் தேதியும் மழை உண்டுங்க. இருபத்தி ஐந்தாம் தேதியை விட இருபத்தாறாம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழை இருக்குது. இருபத்தி ஆறு வரைக்கும் மழை இருக்குது. இருபத்தி ஏழு என்ன ஆகும்னா இருபத்தி ஏழும் மழை இருக்குது. இருபத்தி ஏழும் மழை இருக்கும். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழே மழை இருக்குங்க. டெல்டாவிற்கு மழை தெரியுது. ஏன்னா அந்த நிகழ்வு கரை கடக்கும் போது காற்றில் மேலே லேட்டாக தான் கரை கிடக்குது. கரை கடந்து உள்ளே போகும்பொழுது தெற்கு காற்று நுழையும். இதனால் இருபத்தி ஏழு டெல்டாவில் நுழையிற காற்று புதுச்சேரி, சென்னை இடைப்பட்ட பகுதி, வட உள் மாவட்ட பகுதியில் இருபத்தி ஏழாம் தேதி வரை மழை இருக்குது. இருபத்தி எட்டு இருக்காதுங்க. இருபத்தெட்டு பிரச்சனை இல்லை, இருபத்தெட்டு இருக்காது. இருபத்தெட்டுலேருந்து ரெண்டாம் தேதி வரை மழை இல்லை. மூணாம் தேதி வரையுமே மழை இல்லைன்னு வச்சிங்களேன்.
மூன்றாம் தேதி வரை மழை இல்லை, ரெண்டாம் தேதி வரைக்கும் உறுதி. மூணாம் தேதி கூட வரல, நாலாம் தேதி வாய்ப்பு இருக்குது. நாலாம் தேதி மழை வாய்ப்பு இருக்குது. இப்போது ஆந்திர பிரதேசம் வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி ஆந்திர பிரதேசம் கடக்கக்கூடிய அந்த நிகழ்வு இருபத்தி ஏழு அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா ஒடிசா ஆந்திர பிரதேசம் இடைப்பட்ட பகுதி விடும். இருபத்தி ஆறாம் தேதி தீவிரமடைஞ்சு தாழ்வு மண்டலம் மாறும். இருபத்தி ஏழாம் தேதி கரை கடக்கும். இருபத்தி ஏழாம் தேதி கரை கடக்க தொடங்கியதுமே இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து தெலுங்கானாவெலாம் வெளுத்து வாங்கும் மழை. விஜயவாடா தெலுங்கானா இடைப்பட்ட பகுதி, அதாவது விஜயவாடா ஹைதராபாத் இடைப்பட்ட பகுதி, பெரும்பாலும் விஜயவாடாவுக்கு தெற்குப்புறம், ஹைதராபாத்திற்கு தெற்குப்புறம், விஜயவாடா ஹைதராபாத் இடைப்பட்ட பகுதி, பெரும்பாலும் அந்த ஸ்ரீசைலம் அணைக்கட்டு பகுதி, அதன் சுற்றுவட்டார பகுதி எல்லாமே மெகபூப் நகர் இந்த பகுதியில் அதிக மழை இருக்குது. அந்த பகுதி தான் திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஸ்ரீசைலம் ஸ்ரீசைலம் ஸ்ரீசைலத்திலேருந்து விஜயவாடா இதுதான். ஏன் சார் இது சொல்கிறீங்க அப்படின்னா, தமிழக விவசாயிகள் ஆந்திர பிரதேச மழையை எதிர்பார்த்துருக்காங்க. தமிழக விவசாயிகள் ஆந்திராவிலையும் இருக்காங்க. தமிழக விவசாயிகள் அங்கே இருக்கக்கூடிய மழைப்பொழிவை பொறுத்து உற்பத்தி எப்படி இருக்கும் இதெல்லாம் கூட எதிர்பார்த்து காத்திருக்காங்க. ஆந்திர பிரதேச மழைப்பொழிவு கொஞ்சம் பாதிக்கும் மழைப்பொழிவாக தான் இந்த மழைப்பொழிவு தெரிகிறது. ஆந்திர பிரதேசத்தில் விஜயவாடாவிலேருந்து விசாகப்பட்டினம் தாண்டி ஸ்ரீகாகுளம் விஜயநகரம் வரைக்கும் ஒட்டுமொத்த தெலுங்கானாவுக்கு நிறைய மழை. ஆந்திர பிரதேசத்தோட ஸ்ரீசைலம் சுற்று வட்டாரம் அந்த மாவட்டங்கள் தான் அதிக மழை. ஸ்ரீசைலம் அணைக்கட்டு பகுதியிலிருந்து விஜயவாடா வரைக்கும் ரொம்ப அதிகமான மழை இருக்குது. அப்படியே மும்பைக்கு போயும் பாதிக்கிற மழைப்பொழிவு கொடுக்குது. இந்த பகுதி எல்லாமே வெங்காய உற்பத்தி செய்யக்கூடிய பகுதி, தக்காளி உற்பத்தி செய்யக்கூடிய பகுதி, நெல் உற்பத்தி செய்யக்கூடிய பகுதிகளாகும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இந்த இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி வரை மழை இருக்குது. இருபத்தி ஏழாம் தேதி வடகடலோரம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இருபத்தி எட்டுலேருந்து ரெண்டாம் தேதி வரை மழை இல்லை. அந்த நாளில் அறுவடை செய்யலாம், பதட்டப்பட வேண்டாம். இப்போ சில பேர் நேற்றைக்கு முந்தினம்லாம் அறுவடை பண்ணாங்க. சில இடத்துல ஒதுக்குனுச்சு, அவங்களுக்கு அதிர்ஷ்டம். சில இடங்களில் வைக்கோல் மட்டும் போயிடுச்சு. நாளைக்கு அந்த மழை இருக்குங்க. நாளைக்கு கூட ஒதுக்குனால் கூட இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தஞ்சு இருபத்தாறு கண்டிப்பாக மழை இருக்குது, பரவலான மழை இருக்குது. அப்போ தான் நிகழ்வு தீவிரமடைந்து ஆந்திர பிரதேச கரை கடக்கும். கடக்கும்போது கிழக்கு காற்று நுழையும். கிழக்கு மேற்கு காற்று சந்திப்பின் காரணமாக தமிழ்நாட்டில் இருபத்தஞ்சி இருபத்தாறு கனமழை இருக்குது, டெல்டா உட்பட. இன்றைக்கு ராமநாதபுரத்தில் யாராவது மழை எதிர்பார்த்தீங்களா? கனமழை பெஞ்சிட்டு இருக்குது ராமநாதபுரத்தில், குறிப்பாக ராமநாதபுரம் தலைநகர் பகுதி உட்பட. ஆகவே நல்ல மழை கொடுக்கும், நம்பிக்கையுடன் இருங்கள். தென் மாவட்டங்களுக்கு தயவுசெய்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அஞ்சாம் தேதியிலிருந்து நிகழ்வு இருக்குது. ஏழாம் தேதி எட்டாம் தேதி வாக்கில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழை. பத்தாம் தேதியிலிருந்து தீவிர மழை ஆந்திர பிரதேசம் வரக்கூடிய நிகழ்வு இதெல்லாம் இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்க. தயவுசெய்து குழப்பிக்கொள்ள வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். தென் மாவட்டங்களுக்கும் இந்த காற்று பகுதி தாராபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பழனி, தாராபுரம் மற்றும் அந்த குண்டடம், பல்லடம், காங்கேயம், அதே போல் நெகமத்திலேருந்து அரவக்குறிச்சி வரைக்கும் இடைப்பட்ட பகுதி, உப்பார் அணைக்கட்டு பகுதி எல்லாமே கால் பண்ணிகிட்டே இருக்கீங்க. நான் உங்களுக்கு எப்படி சமாதானம் சொல்கிறேனே தெரியல. தயவுசெய்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கிற பொறுமையாக இருக்க வேண்டியது தான் என்னால் கே சொல்ல முடியும். வேறு எந்த சமாதானம் சொல்ல முடியாது. தயவுசெய்து சொல்கிற அஞ்சாம் தேதிக்கு மேலே தான் அந்த இடத்துக்கு மழை. தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கிறதுனால அங்கே தான் மழை பெய்யும் மேற்கே.
வெப்பச்சலன மழை கிழக்கே தான் கொடுக்கும். அதாவது பாதிக்கு கிழக்கே, திண்டுக்கலுக்கு கிழக்கே தான் கொடுக்கும். அதாவது வேடசந்தூர் கிழக்கு. இப்போ பாருங்கள், திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சி பெய்தும் மா பொன்னமராவதி பெய்ய போகுது. அப்படியே பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை இங்கே கிழக்கு போய் தான் பெய்யும். அதே போல் ம காற்று மறைக்கக்கூடிய பகுதியில் பெய்யும். நீலகிரி மாவட்டத்துக்கு கிடைக்கக்கூடிய ஈரோட்டிலேருந்து வங்கக்கடலோரம் வரைக்கும் பெய்யும். தினசரி டெல்டாவிற்கு வடக்கே உள்ள பகுதி எல்லாமே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த இடத்திற்கு அஞ்சாம் தேதி போகலாம். நாம் வந்து மழை பெய்யும்னு சொன்னோம். ஒரு குறிப்பிட்ட குறைவான பரப்பில் தான் மழை ஒதுக்கி இருக்குது. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே இந்த தாராபுரத்திற்கும் திருச்சி மாவட்டத்தோட எல்லை வரைக்கும், அந்த மணப்பாறை வரைக்கும் அந்த இடைப்பட்ட பகுதி. அதே போல் தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்தோட விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள் மழை பொழிவு. இவ்வளோ தான். தமிழ்நாட்டிலே ஒரு இருபது சதவீத பதினஞ்சு சதவீதம் தான் மழை ஒதுக்கி இருக்குப்பா. எல்லா இடமும் நல்ல மழைப்பொழிவு, போதும் போதும்னு மழைப்பொழிவு வட மாவட்டங்களுக்கு. ஆகவே பெய்திருக்கு. தயவுசெய்து அந்த பதினஞ்சு இருபது சதவீத மாவட்டங்கள் பகுதியில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் பொறுத்துக்குங்க. மழை இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. நம்பிக்கை நான் ஊட்டுறதுக்கு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன். என்ன, உங்களுடைய நன்மைக்காக தான் திரும்ப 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 சொல்லிகிட்டே இருக்கேன். மழை இருக்குது, நம்பிக்கையோட நீருங்கள். அக்டோபர் அஞ்சுக்கு மேலே அது வந்து அந்த இடத்துல உடனடியாக பெஞ்சிடாது. எட்டாம் தேதிக்கு மேலே வரக்கூடிய நிகழ்வு கண்டிப்பாக பெய்யும். காற்று திசை மாறும்பொழுது வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன் உருவாகக்கூடிய அந்த இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை நிகழ்வு வலுவான மழைப்பொழிவை காற்று பகுதிக்கு கொடுக்கும். தயவுசெய்து பொறுமையாக இருங்க. நன்றி. இணைப்பு தொடர்ந்து, அதாவது இருபத்தி ஏழாம் தேதி வரை மழை இருக்குது. அது மாதிரி மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், இருபத்தி எட்டுலேருந்து அறுவடை செய்யலாம். ரெண்டாம் தேதி வரை அறுவடை செய்யலாம். இருபத்தி ஏழு வரை மாலை இரவு மழை இருக்குது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.